Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கலையரசி அம்மா முட்டையில் 65 செஞ்சாங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபோன் பேசும்போது 65 செஞ்சேன், 65 செஞ்சேன், சிக்கனில் ஏன்னா முட்டையில் முட்டையிலன்னு சொல்லும். சூப்பராக இருந்துச்சுடி, சூப்பராக இருந்துச்சுடின்னு சொல்லும். சரி, இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் செய்ய சொல்லுவோன்னு செய்ய சொல்லியாச்சுங்க. அதுக்கு 5 முட்டை போதும் 5 பேர்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. 5 முட்டையும் உடச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டாங்க. இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான மிளகுத்தூளையும் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த 3 ஐட்டத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டாங்க. முட்டையில் வந்து மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டுட்டோம்னா அந்த நான்வெஜ் கொஞ்சம் கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி சாப்பிடும்போது கவுச்சி வாடை அடிக்கும்ல, அதுக்காக தான் கண்டிப்பாக மிளகுத்தூள் மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். உப்பு இல்லாட்டி கண்டிப்பாக வாயில் வைக்க முடியாது, அதனால் உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு விஸ்கோ கரண்டியை வச்சு அடி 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 அடின்னு முட்டையை அடிங்க. எங்கள் பாப்பாட்ட தான் கொடுத்தேன். கலக்கு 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 கலக்குன்னு கலக்கி இந்த பாலில் வரும்ல நுர பொங்கிக்கிட்டு அந்த அளவுக்கு வரணுங்க. அந்த மாதிரி அடிச்சிக்கின்னு இந்த மாதிரி அப்புறம் நல்லா பஃபியாக உப்பிக்கிட்டு ஒரு முட்டை சாப்பிட்றப்ப செம்ம சூப்பராக இருக்கும். அடித்து எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துக்கிட்டு கோல்டு வின்னரோ நல்லெண்ணெயோ நீங்கள் வீட்டில் எந்த ஆயிலில் சமைப்பீங்களோ அந்த ஆயிலை தாராளமாக நல்லா தாராளமாக அந்த டப்பாவில் ஊற்றி சலம்ப சலம்ப ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிடுங்க சுற்றி. இப்போ எங்கள் பாப்பா விளாண்டுக்கிட்டு இருக்குது. அந்த எண்ணெய் வச்சு நான் தான் அதில் சேர்ப்பேன் உருட்டுவேன்ட்டு போட்டு அதை உருட்டி உருட்டி எடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம கையில் வச்சு நல்லா தடவி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஏன்னா முட்டையில் ஊற்றி நம்ம திருப்பி கட் பண்ணி எடுக்கணும் வேக வச்சு. அப்போ முட்டை வெளியில் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா எடுக்கலாம். ஓகேவா? எண்ணெயை தடவி அப்ளை பண்ணி கீழே வச்சுட்டு அடித்து வச்சுருக்க முட்டையை எடுத்து அதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு வேக வைக்கணும்னு சொன்னால் அதுலேயும் எங்கள் பாப்பா விளாடுது. மறுபடியும் கரண்டியை போட்டு அந்த விஸ்கை வச்சுட்டு நுரையம்மா ஜாலியாக இருக்குது அப்படிங்குது. பாப்பா விளாட்றதுக்கு நேரம் இல்லை, சீக்கிரம் தூக்கி வைங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ஆயில் ஊற்றக்கூடாது, தண்ணி சுடு தண்ணியை வச்சு நல்லா தண்ணி கொதிக்கும் போது உள்ளார ஒரு தட்டோ இது மாதிரி ஸ்டாண்டோ போட்டுருங்க. ஓகேவா? போட்டுட்டு இந்த முட்டை ஊற்றி வச்சுருக்க பவுலை தூக்கி உள்ளே வச்சு அதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி, அதுக்கு மேலேயும் ஒரு தட்டை போட்டு ஃபுல்லாக மூடணும். 2 மூடி, இதுக்கு ஒரு மூடி, கடாய்க்கு ஒரு மூடி, மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. 10 நிமிஷம் தாங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக பஃபியாக நல்லா வந்திருப்பாங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், தண்ணி நல்லா ஹீட்லேயே இருக்கட்டும். ஓகேவா? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாப்பா ஓப்பன் பண்ணு அப்படின்னு நான் தான் அதையும் திறப்பேன்னு சொல்லிச்சு. தொற தொறன்னு சொல்லியாச்சு. பாப்பா வந்து திறந்து விட்டுட்டாங்க. பாருங்கள், சூப்பராக அந்த தட்டை எடுத்துகிட்டு ஒரு கத்தியாவது குச்சியாச்சும் வச்சு குத்தி பார்க்கணும். அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டுனுச்சுன்னா திருப்பி ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் வைக்கலாம், தப்பே கிடையாது. ஓகேவா? கத்தியில் ஒட்டலை சூப்பராக வந்துருச்சு. எங்கள் பாப்பா செய்ய காமிச்சிருச்சு. சுற்றி அந்த கத்தியை வச்சு அப்படியே பேத்து விட்டு தட்டில் கவுத்து விட்டா நல்லா சூப்பராக பிறகு ரெடி ஆயிடுச்சு. வா அப்படிங்கிற மாதிரி நல்லா பேத்து விட்டு தட்டில் கவுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த சைஸு ஐஸ் கியூப் மாதிரி எந்த சைஸில் நீங்கள் போடுறோமா சைஸு குட்டி குட்டியாக அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்க வேண்டியதாங்க. பாப்பா வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இவ்வளோ பெருசு போடக்கூடாது பாப்பா, பொரிச்சு எடுத்தோன்னே சின்னதாக பெருசாகிரும் ரொம்ப, நீ கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கட் பண்ணதை அப்புறம் தான் குட்டி குட்டியாக ரெண்டு ரெண்டு பீஸ் ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி இது கட் பண்ணி வச்சுட்டு அதை எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்குள்ளேயே இதையே பாதியை காலி பண்ணிட்டாங்க பசங்க. அது தெரிஞ்சால் கூட ரெண்டு முட்டையாவது போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எங்கள் லட்டுக்கு செஞ்சு கொடுத்தாலும் வச்சுங்க, இதை எப்படியே கொடுத்துடலாம். எங்கள் லட்டுக்கு காரம் போடாமல் கொடுத்தா நல்லா பஃபியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட சாப்பிட்ருவாங்கல்ல. இங்கே ஒரு நாளைக்கு செஞ்சு எங்கள் லட்டுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் கொடுப்போம். நம்ம இப்போ கற்றுக்கிட்டோம்ல கலையரசிட்ட, இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணுங்க. ஓகேவா? இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ இவங்களே எடுத்து ஓரமாக வச்சலாங்க. பாருங்கள், புஸ்கு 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 அமுக்குறாங்களா, அந்த மாதிரி இருக்கணும். ஓகே, இவங்களே எடுத்து வச்சுட்டு வேற ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் என்னென்ன மாவு சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, தேவையான உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகே, நான் அந்த யூடியூப்பில் வீடியோ காமிச்சு காமிச்சு இப்போ கலையரசி எல்லா ஜாமானும் வீட்டில் நான் தான் செய்யணுங்கிறனால எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. முன்னெல்லாம் அதெல்லாம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் கலையரசி வீட்டில் இருக்காது. இப்போ எனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்தி வீடியோவில் காமிக்கணும் காமிக்கணும்னு சொல்லி கலையரசியுமே எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. எல்லா மசாலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பெரட்டி எடுக்கிற அளவுக்கு, இந்த முட்டையை பெரட்டி எடுக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளித்து நல்லா பெசரு பெசருன்னு பெசரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்க்கணும். கலையரசி என்ன தான் தேடிக்கிட்டு இருக்குன்னு தெரில. தேடி உருளையாக சேர்க்கட்டு பார்த்தா தயிரை சொல்ல மறந்துட்டு எரினுச்சு. தயிரை சேர்த்துக்கங்க அப்படின்னாச்சு. தயிரையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மசாலா நல்லா பெசரிக்கிட்டு வெட்டி வச்சுருக்க முட்டையெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே போட்டுடணுங்க. போட்டு அவங்களையும் பெசரி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு டீ பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் எடுத்துக்கிட்டோம். நல்லா அவங்க மசாலா ஊறணும். சரியா? ஓகேவா? இதை வந்து பச்சி மாவு மாதிரி கரைச்சி பச்சி மாவு மாதிரி முக்கி முக்கி கடல மாவில் முக்கி முக்கி போட்டால் அது வந்து பஜ்ஜி. இது வந்து 65. அதனால் 65க்கு என்னென்ன மசாலா போடுமோ அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. 10 நிமிஷம் டீயை குடிச்சிட்டு வந்துட்டு ஆயிலை காய வச்சுட்டு அப்படியே மலை சாரல் மாதிரி கலையரசி தூவி விட்டுச்சு பாருங்கள். அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விட்டு இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு, அதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை வேறு போட்டு, கருவேப்பிலை போடுறேன்னு சொல்லி கருவேப்பிலையை போட்டு கலர்ஃபுல் ஆக்கிருச்சுங்க. செம்மையாக ஆக்கிருச்சு. ஆனால் வேறு லெவலுங்க. வெட்டி எடுத்த முட்டையும் பாதி சாப்பிட்டுட்டோம், பொரிச்சு எடுத்த முட்டையும் பாதி சாப்பிட்டோம். மிச்சம் மீதி இருக்கிறப்ப தான் சாப்பாட்டில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தெரிஞ்சிருந்தா கூட ரெண்டு முட்டையை போட்டிருக்கலாமே அப்படின்னு கலையரசி வேறு புலங்குனுச்சு. நான் சொன்னேன், இவ்வளோ டேஸ்ட்டாக நீ செய்வேன்னு எனக்கு தெரியாத கலையரசி, சுபாவை மிஞ்சிட்டு கலையரசி அப்படிங்கிற மாதிரி சூப்பராக செஞ்சிருச்சு பாருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, வேற லெவலாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் குட்டி பசங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி பாராட்டுறாங்க, இது எதில் செஞ்சீங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. முட்டையில் தான் செஞ்சோங்கிறத நீங்கள் அதுக்கப்புறம் தான் சொல்லணும். அது வரைக்கும் யாருக்கும் சொல்லக்கூடாது. ஓகே, செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலையரசி சொன்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் முட்டையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.